அன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். அடியேன் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கொண்டே வந்தேன். அப்பொழுது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொகுதி நான்கிலே தேர்வெழுதக்கூடிய மாணவர்கள் சிலர், ஐயா எங்களுக்கு திருக்குறளிலே இருபது அதிகாரங்கள் பாடங்களாக பாடமாக கொடுத்திருக்கிறார்கள், அந்த இருபது அதிகாரங்களையும் சொன்னால் எங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டார்கள். என்னிடம் மட்டுமன்று தம்பி மகேந்திரபாபு அவர்களிடமும் கூட சொல்லி அதை எப்படியாவது போடச் சொல்லுங்கள், எங்களுக்கு எளிமையாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தொகுதி நான்குக்குரிய இருபது அதிகாரங்களையும் நாளொன்றுக்கு ஓர் அதிகாரம் அதிகாரத்தை சொல்லி இந்த இருபது அதிகாரத்தையும் வரிசைப்படுத்தி சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு இருபது அதிகாரங்களையும் வெவ்வேறு இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். அதை நான் ஒருங்குபடுத்தி வைத்திருக்கிறேன். அதை அப்படியே நான் சொல்லுகிறேன். அதற்கு முன்பு உங்களுக்கு மிக நன்றாக தெரியும், ஆசிரியர் குறிப்பும் சரி நூல் குறிப்பும் சரி ஏற்கனவே படித்திருப்பீர்கள். அது ஒன்றும் பெரிய சிரமமான ஒரு காரியம் இல்லை. திருக்குறள் என்றாலே முப்பால் என்று பொருள். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரங்கள், பொருட்பால் எழுபது அதிகாரங்கள், காமத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்கள். அறத்துப்பால் வந்து நான்கு இயல்களை கொண்டது. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், அடுத்து ஊழியல் என்ற நான்கு. அதுபோல பொருட்பால் என்பது அரசியல், அங்கவியல், உழ்வியல்ங்கிற மூன்று இயல்களை கொண்டது. காமத்துப்பால் என்பது களவு இயல், கற்பு இயல் என்ற இரண்டு இயல்களை கொண்டது. அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரங்கள், பொருட்பால் எழுபது அதிகாரங்கள், காமத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்கள். ஆக மொத்தம் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்கள். அதிகாரத்திற்கு பத்து குறட்பா வீதம் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்கள். இந்த குறட்பா இந்த திருக்குறளினுடைய பெருமையை விளக்கக்கூடிய நூல் திருவள்ளுவ மாலை. இதெல்லாம் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிந்த செய்திகள். ஆகையினால இந்த திருக்குறள் இருபது அதிகாரத்தை நான் வரிசைப்படுத்தி சொல்ல விரும்புகிறேன். அறத்துப்பாலிலே அவர்கள் எதை பாடமாக வைத்திருக்கிறார்கள் என்றால், நான்காவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல், எட்டாவது அதிகாரம் அன்புடைமை, ஒன்பதாவது அதிகாரம் விருந்தோம்பல், பன்னிரெண்டாவது அதிகாரம் நடுவு நிலைமை, பதினான்காவது அதிகாரம் ஒழுக்கமுடைமை, பதினாறாவது அதிகாரம் பொறை உடைமை, பத்தொன்பதாவது அதிகாரம் புறங்கூறாமை, இருபத்து மூன்றாவது அதிகாரம் ஈகை, இருபத்தைந்தாவது அதிகாரம் அருளுடைமை, இருபத்தி எட்டாவது அதிகாரம் கூடா ஒழுக்கம். இந்த பத்து அதிகாரங்களும் அறத்துப்பால். பொருட்பாலில் நாற்பதாவது அதிகாரம் கல்வி, நாற்பத்தொன்றாவது அதிகாரம் கல்லாமை, நாற்பத்து ஐந்தாவது அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல், ஐம்பத்தைந்தாவது அதிகாரம் செங்கோன்மை, அடுத்து ஐம்பத்தெட்டாவது அதிகாரம் கண்ணோட்டம், அறுபதாவது அதிகாரம் ஊக்கமுடைமை, அறுபத்தெட்டாவது அதிகாரம் வினை செயல் வகை, எழுபத்து மூன்றாவது அதிகாரம் அவை அஞ்சாமை, எண்பதாவது அதிகாரம் நட்பாராய்தல், நூறாவது அதிகாரம் பண்புடைமை. இப்படி அறத்துப்பாலில் பத்து அதிகாரங்களும் பொருட்பாலில் பத்து அதிகாரங்களும் தந்திருக்கிறார்கள். ஆக முதல் அதிகாரமாக அறத்துப்பாலில் இருக்கக்கூடிய அறன் வலியுறுத்தலை நாம் முதலிலே காண்போம். முதலாவதாக அறன் வலியுறுத்தல். பாயிரவியல் என்று சொல்லக்கூடிய பகுதியில் நான்காவது அதிகாரமாக இருப்பதுதான் அறன் வலியுறுத்தல். அறன் என்ற சொல்லை அறம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த இம் இன்னாக இங்கே மாறி அமைக்கப்பட்டுள்ளது. ஆக அறன் என்று சொல்லக்கூடிய சொல் அறம் என்ற சொல்லக்கூடிய சொல்தான். வலியுறுத்தல் என்றால் வற்புறுத்தி சொல்லுவது. அப்போ அறம் என்றால் என்ன? அரு என்பது அதனுடைய வேர்ச்சொல், அதாவது வரையறை என்று பொருள். இவை இவை நன்மை தருவன, இவை இவை தீமை தருவன என்று சான்றோர்களால் வரையறுத்து சொல்லப்பட்ட நீதி நெறிகள் எவையோ அவற்றை வலியுறுத்தி சொல்வதுதான் அறன் வலியுறுத்தல் என்று நாம் கருதி கொள்ள வேண்டும். இங்கே விரிவான விளக்கம் சொல்லாமல் ஒவ்வொரு குறட்பாவையும் பிரித்து படிப்பதை நீங்கள் முதலிலே கவனிக்க வேண்டும். பிறகு அந்த பொருளை விளங்கி கொண்டால் எளிமையாக அந்த பொருளையும் அந்த குறளையும் உங்களால் மனப்பாடம் செய்ய இயலும். ஆகையினால முதல் குறட்பா, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு என்று சொல்லுகிறார். ஆக அறத்தினுடைய சிறப்பு என்ன என்பதை இங்கே விளக்குகிறார். உயிர்க்கு ஆக்கம், அதாவது வள்ளுவரை பொறுத்தளவிலே இந்த உயிர் பல்வேறு உடம்புகளை எடுத்து வரும் என்பதிலே நம்பிக்கை உள்ளவர். ஏழு பிறப்புகளை நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கை உடையவர். ஆகையினால இந்த ஒருவன் தன்னுடைய இயல்பான வாழ்க்கையிலே செல்கின்ற நல்வினையோ அல்லது தீவினையோ அவனுடைய பிறப்புதோறும் தொடர்ந்து வரும் என்ற கருத்துடையவர் தான் வள்ளுவர். ஆகையினால தான் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு, அதாவது உயிர் என்பது மக்களுடைய உயிர். இந்த மக்களுடைய உயிர் ஆக்கம் என்று சொன்னால் என்ன பொருள் என்றால், அதாவது சிறப்பு அல்லது மேன்மேல் உயர்தல் என்று பொருள். ஆக மேன்மேலும் ஒருவன் வாழ்க்கையிலே உயர்ந்து கொண்டே போக வேண்டும். ஆக அவன் வாழ்க்கையிலே மேலும் மேலும் சிறப்படைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறம் செய்ய வேண்டும். ஆக அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தை விட ஒருவனுடைய உயிருக்கு மேலும் மேலும் வளர்ச்சியடைய தகுந்தது வேறு என்ன இருக்கிறது? ஆகையினால் அறத்தை செய்யுங்கள் என்கிறார். அடுத்து இந்த உலகியல்லே என்னையா செய்யும் அப்படின்னா சிறப்பு ஈனும். இதோ இவர் பெரியவர். இப்போ வள்ளலார் என்று சொன்னால் அவர் செய்த அந்த அறங்கள் இன்றைக்கும் பேசப்படுகிறது. அவர் வடலூரிலே பசி போக்குவதற்காக சத்திய தர்மசாலையை நிறுவி அங்கே அவர் மூட்டிய நெருப்பு இன்னும் அணையாமல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அறம் இன்றும் நிலைத்திருக்கிறது பாருங்கள். ஆக இன்றைக்கும் அந்த சிறப்பை அவருக்கு தருவது அவர் செய்த அறம். ஆக சிறப்பு ஈனும். அடுத்து என்ன சொல்றார்? செல்வமும் ஈனும் என்று சொல்லுகிறார். செல்வம் என்றால் பொருட்செல்வம் மட்டுமன்று, பொருளும் கிடைக்கும், அந்த அதாவது பணமும் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த செல்வம் என்று சொன்னால் புகழ், உயர்வு, மேன்மை, பாராட்டு, இப்படி பல்வகையான செல்வங்கள் அவனுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு என்று சொல்லுகிறார். ஆக உயிர்க்கு ஆக்கம் தருவது அறம். ஆகையினாலே அது சிறப்பையும் தரும், செல்வத்தையும் தரும். ஆகையினால் உயிருக்கு நன்மை பயப்பது அறமே ஆகும் என்பது இந்த குறட்பா. இரண்டாவது குறட்பா, அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. அதாவது முதல் குறட்பாவையே இங்கே வலியுறுத்தி சொல்லுகிறார். அதில் சொன்ன செய்தியே, ஒருவனுக்கு ஒருவன் மேன்மேல் வளர்வதற்கு, ஆக்கம் என்றால் மேன்மேல் வளர்தல்னு அர்த்தம். ஒருவன் மேலும் மேலும் வளர்வதற்கு அறத்தை விட சிறந்த ஒன்று எதுவும் இல்லை. அதாவது நன்மைகள் என்று பொருள். அறம் என்பது நன்மைகள் என்று இங்கே வைத்துக்கொண்டு பேசுவோம். ஆக அதைவிட ஒருவனுக்கு மேன்மேல் சிறப்பு தருவது வேறு எதுவும் இல்லை. அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. அந்த அறத்தை மறந்து அவன் தீமை செய்வான் என்று சொன்னால் அதைவிட அவனுக்கு கெடுதல் தருவது வேறு எதுவும் இல்லை. கெடுதல் என்பதுதான் கேடு என்று சொல்லப்பட்டது. அதை முதநிலை திரிந்த தொழிற்பெயர் என்று சொல்வார்கள். அதற்கடுத்து மூன்றாவது குறட்பாவிலே என்ன சொல்லுகிறார்? ஐயா எனக்கு வசதி இல்லை ஐயா, நான் எப்படியா தர்மம் செய்ய முடியும், நான் சாதாரண ஆள் ஐயா அப்படிங்கிறான். உடனே சொல்கிறார், எப்பா உன்னால் என்ன முடியுமோ அந்த அறத்தை செய். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயலாம் செயல். ஓவாதே என்றால் இடைவிடாமல் என்று பொருள். ஒல்லும் வகையான், உன்னால் என்ன முடியுமோ அதை செய். ஒருவன் த பசிக்கிறதுன்னு சோறு கேட்டால் அவனுக்கு சோறு கொடு. தாகம் எடுக்கிறது தண்ணீர் வேண்டும்னா தண்ணீர் கொடு. இல்லை தெருவிலே போகின்றாய், அங்கே குப்பைகள் கிடக்கின்றன, கண்ணாடி துண்டுகள் கிடக்கின்றன என்றால் அதை எடுத்து ஓரத்தில் போடு. இப்படி நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அறம்தான் என்பதைத்தான் ஒல்லும் வகையான், உன்னால் முடிந்தவரை, உன்னால் எதை இயலுமோ அந்த வகையினாலே அற வினை, வினைனா செயல்னு அர்த்தம், அறச்செயல்களை செல்லும் வாயலாம் செயல், எப்படியெல்லாம் உன்னால் இயங்க முடியுமோ அப்படி இயங்குகின்ற நிலைக்கு ஏற்றவாறு நீ செய். ஆகையினால் இப்போ ஒரு மாணவன் இருக்கிறான், அந்த மாணவன் என்ன செய்ய முடியும்? அவன் பெரிதாக பெரிய அறமெல்லாம் செய்ய முடியாது. அவன் பெரியவர்களை மரியாதையாக நடத்துவது, தீய சொற்களை பேசாமல் இருப்பது, பெற்றோரிடம் அன்பு காட்டுவது, மற் பெரியவர்களை மதிப்பது, இதெல்லாம் அவனுக்கு அறம் என்று அப்படி நினைத்து இந்த குரட்பாவை படிக்க வேண்டும். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயலாம் செயல். அடுத்த குரட்பா தான் அருமையான குரட்பா. அதாவது அடிப்படையில் மனிதன் தவறு செய்வதற்கு எதிராக காரணம்னு அப்படின்னு பார்த்தா மனம்தான், அடிப்படை மனம்தான். இப்போ கீழே தெருவில் வந்து ஒரு தங்க செயின் கிடைக்குதுன்னு வச்சு கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து பவுன் பெருமானம் தங்க செயின் கிடக்குது. அப்படியே மேலே எங்கேலையும் பார்த்துட்டு உடனே அவன் சுருட்டிட்டு போய் அதை விற்றுவிட்டான்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளோ பெரிய குற்றம். அப்போ மனசே என்ன ஆகுது? அடுத்தவன் பொருள் என்று நினைக்கவில்லையே. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், மாணவனாக இருக்கட்டும், ஒரு ஆட்டோ தொழிலாளியாக இருக்கட்டும், கொண்டு போய் இதை கொண்டு போய் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து உரியவரிடம் சேர்க்கிறார் என்றால் அதுதான் இங்கே மனத்துக்கண் மாசிலநாதல்ங்கிறது. ஆக மனதிலே ஒருவன் குற்றமில்லாமல் இருந்தால் அதுதான் அறம், அதுதான் வரையறை அப்படிங்கிறத மனத்துக்கண் மாசு இலன் ஆதல். மாசுன்னா குற்றம்னு அர்த்தம். மாசு இலனாதல் அனைத்து அரண். அரண்கிறது அவ்வளவுதான். ஆகுல நீர பிற பிற அறங்களெல்லாம் ஒரு ஆரவாரத்தன்மை உடையது. சில பேர் என்ன பண்ணுவான், என்னுடைய பிறந்த நாளைக்கு நான் அன்னதானம் போடுறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரம் இடங்களில் போஸ்டர் ஒட்டி ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுறதை விளம்பரப்படுத்துவான். அதுவெல்லாம் அறம் கிடையாதுன்னு சொல்கிறார். ஆக மனத்துக்கண் மாசு இல்லாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. ஆகுல நீர, நீரன்னா தன்மைன்னு அர்த்தம். ஆகுல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஆரவாரம்னு அர்த்தம். ஆகுல நீர பிற என்று சொல்லுகிறார். அடுத்த ஐந்தாவது குரட்பால அதாவது இந்த நான்கு பண்புகள், இந்த நான்கு பண்புகளை ஒருவன் நீக்கிக் கொண்டால் அதுதான் அறம் என்று சொல்லுகிறார். என்ன? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் விலக்கக்கூடியவை இவையெல்லாம். அதாவது செய்யக்கூடியவைன்னு சொல்றதெல்லாம் பல இருக்குது, இது செய்யக்கூடாதவைங்கிறதுல அந்த பட்டியல் போடுறார். எப்படின்னா, அழுக்காறு அப்படின்னா பொறாமைன்னு அர்த்தம், அவா பேராசை, வெகுளி கோபம், இன்னாச்சொல் தீய சொல், தீய சொல்னா பிறர்க்கு துன்பம் தருகின்ற சொல். இந்த நான்கையும் எவன் நீக்குகின்றானோ அவன்தான் அறம் செய்தவன் ஆவான். ஆக மனதிலே மாசு இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, இப்படி தீமை செய்யாமல் இருந்தாலும் அதுவும் அறம்தான். அதனால தான் சொன்னார், நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று புறநானூற்றிலே ஒரு வரி வரும். ஆக அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, பேராசை, கோபம், தீய சொல் ஆகிய நான்கையும் நீக்கிக் கொள்வதே அறம் என்று சொல்லப்படும் என்கிறார். அடுத்து ஆறாவது குறட்பா. அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க, மற்று அது பொன்றுங்கால் பொன்றா துணை. அது சில பேர் என்ன நினைக்கிறான், நம்ம என்ன இளமையில் தானே இருக்கிறோம், இளமைங்கிறத அனுபவிக்கிறது தானே, ஆக வயது வந்து ரொம்ப வயோதிக நிலையில் வரும்போது அறம் செய்து கொள்ளலாம் ஐயா, நல்லதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம், இப்போ இந்த வயதில் நம்ம அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து கொள்ளலாம் என்று தீயவற்றை அனுபவிக்கிறது இருக்கிறதே, அது மிக மடத்தனமான செயல் என்பதை இங்கே வள்ளுவர் சொல்ல வருகிறார். ஆக அன்று அறிவாம், பிற்காலத்தில் நாம் அறம் செய்து கொள்ளலாம் என்னாது என்று நினைக்காமல் உன்னால் எப்பொழுது இயலுமோ உடனடியாகச் செய். ஆக அறம் செய்க. ஆக அறத்தை பிற்காலத்தில் செய்து கொள்ளலாம் என்று நினைக்காதே. ஏன்? இந்த உடம்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாலே இருந்த உயிர் பின்னாலே ஒரு மணி நேரத்துக்கு பின்னாலே இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா நிலையாமை உடையது இந்த உடல். ஆகையினால எப்பொழுது உயிர் பிரியும் எப்பொழுது சா சாபம்ங்கிறது நமக்கே தெரியாது. ஆகையினால அது பெரிய ரகசியம். ஆகையினால தான் நம்ம இன்றைக்கும் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கோம்னா என்னைக்கு சாகிறோம்னு தெரியாதனால தான். அதாவது பிறந்த நாள் சொல்ல தெரியும் நமக்கு, இறந்த நாளை சொல்கிறதுக்கு இன்னொருத்தர் தான் சொல்ல முடியும். ஆகையினால தான் அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க, பிற்காலத்தில் செய்து கொள்வோம் என்று நினைக்காமல் எந்த எந்த வயதுக்கு இயன்ற அறம் இருக்கிறதோ அந்தந்த வயதுக்கு ஏற்ற அறத்தை செய்து கொண்டே இருங்கள். ஏன் மற்று அது பொன்றுங்கால் பொன்றாத்துணை. பொன்றுங்கால் என்றால் உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுது அழியாத துணையாக அந்த உயிரோடு சென்று சேரும். எப்படி கல்வி உயிரோடு சேரும்னு சொல்றார் இல்லைங்களா? ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்துன்னு சொல்றார் இல்லையா? அதுபோல நீ அறம் செய்தால் உனக்கு அடுத்த பிறவியிலும் அது தொடரும் என்பதைத்தான் அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்ற அது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஆக அழியாத, பொன்றான்னு அழியாதன்னு அர்த்தம். அது உயிரோடு சேர்ந்து துணையாக உனக்கு வரும் என்று சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குறட்பா, அறத்தாறு இது என வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடை. இதற்கு பலரும் பல்வேறு விதமான விளக்கம் சொல்லுகிறார்கள். ஆனால் அடியனை பொறுத்தளவில் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், இப்போ உதாரணமாக பல்லக்கிலே ஒருத்தனை தூக்கி கொண்டு போகிறான், வைத்து கொண்டு செல்லுகிறார்கள். நாலு பேர் தூக்குறாங்க. இப்போ சாமியை இப்போ ஆற்றுல அழகர் இறங்கும் போது அந்த அழகரை தோளில் சுமந்துட்டு வர்றாங்க இல்லைங்களா? அப்போ பல்லக்கில் அவர் வர்றார். அந்த பல்லக்கு மேலே ஒரு ஆள் நிற்கிறான். அந்த பல்லக்கு மேலே நிற்கிற ஆளுக்கு அங்கே கீழே நிற்கிற ஆளுக்கு என்னடா வித்தியாசம்னா, அவன் வந்து அறம் செய்திருக்கான் ஆகையினால பல்லக்கு மேலே இருக்கான், நீ தீமை செஞ்சிருக்க ஆகையினால பல்லத்துக்கு கீழே இருக்க அப்படின்னு நினைக்காத அப்படிங்கிறது அடியனுடைய கருத்து. அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு இரு. சிவிகைன்னா பல்லக்கு, பல்லக்கு சுமப்பவன், பல்லக்கு உள்ளே அமர்ந்திருப்பவன், இந்த ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கின்ற இந்த கருத்தை வைத்து கொண்டு அவன் அறம் செய்தான் ஆகையினாலே பல்லக்கு மேலே அமர்ந்திருக்கிறான், நீ பாவம் செய்திருக்கிறாய் ஆகையினால் பல்லக்கை சுமக்கிறாய் என்று நினைக்க வேண்டாம். மானுடருக்குள்ளே அனைவரும் சமம்தான். ஆகையினால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். ஆகையினால் இதுதான் அறம் என்று நீ கருத வேண்டாம். அறம் என்பது என்பது உனக்கு வாழ்க்கையிலே அது சிறப்பை தரும், செல்வத்தை தரும். அப்படிப்பட்ட அறத்தை நீ இதை வைத்து கொண்டு முடிவு செய்யாதே என்று வள்ளுவர் சொல்லுகிறார் என்று இந்த குறளை கருத வேண்டும். அடுத்து எட்டாவது குறட்பா, வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல் என்று சொல்லுகிறார். அதாவது வீழ்நாள் படாமை அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஏதாவது உன்னால் முடிந்த நன்மையை செய்கிறார். அதான் வீழ்நா. வீழ்நாள்லாம் வீணான நாள்னு அர்த்தம். இன்றைக்கு வந்து என்ன, நம்ம இரவில் படுக்கும்போது இன்றைக்கி என்ன செஞ்சோம் அப்படின்னு யோசித்து பார்க்கணும். யோசித்து பார்க்கும்போது ஏதோ ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்தது போல அப்படி நம்முடைய மனம் சொல்ல வேண்டும். அப்படி நீ வீணாக ஒவ்வொரு நாளையும் கழிக்காமல் நன்று ஆற்றின் நல்ல செயல்களை செய்தால் அது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அப்படின்னா இறக்காமல் அவனை நிறுத்தும் என்று இங்கே பொருள் அல்ல. அதாவது அவனுக்கு ஆயுள் அதிகமாக இருக்கும். ஆக வாழ்நாளை நீட்டித்து தரும் என்பதைத்தான் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். உடனடியாக அவனுக்கு இந்த உலகத்திலே இறப்பை தராமல் இவன் இருந்தால் பலரும் வாழ்வார்கள். ம மரம் வாழும், விலங்குகள் வாழும், அடுத்து பறவைகள் வாழும். ஆக இவன் நல்லவனப்பா, இவனை விரைவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று இறைவனே கருதுவான் என்ற ஒரு மனப்பான்மையிலே இந்த குறளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த குறள் ரொம்ப அருமையான குறள். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல என்று சொல்லுகிறார். ஒருவனுக்கு இன்பம் எது என்று சொன்னால் உடலால் பெறுகின்ற இன்பம், நாக்கில சுவைக்கிற இன்பமோ, காதிலே கேட்கிற இன்பமோ, மூக்கால் நுகர்கிற இன்பமோ, அவையெல்லாம் பெரிய இன்பம் இல்லையா. ஒருவனுக்கு அறம் செய்கிறான் பாருங்கள், அதுதான் அவனுக்கு மனத்துக்கு நிறைவான இன்பத்தை தரும். உடலுக்கு தருகின்ற இன்பம் பெரிய இன்பம் அல்ல, மனத்திற்கு தருகின்ற இன்பம்தான் இன்பம். ஆக அறத்தான் வருவதே இன்பம். நற்செயல்கள் செய்வதால் வருவது மட்டுமே இன்பம். மற்றெல்லாம் ஏனைய செயல்களெல்லாம் புறத்த, அதாவது அறத்திற்கு மாறுபட்டன. ஆகையினாலே புகழும் இல்லை, அதனால உனக்கு எந்த விதமான புகழும் கிடைக்காது என்று சொல்லுகிறார். அடுத்து இறுதி குறட்பா, செயற்பாலது ஓரும் அரணே. செயற்பாலது ஓரும் அரணே, ஒருவர்க்கு உயர்ப்பாலது ஓரும் பழி என்று சொல்லுகிறார். ஆக செயற்பாலது உயர்ப்பாலது என்று அப்படி படிக்க வேண்டும். செயற்பாலது அப்படின்னா ஒருவன் செய்யத்தக்க செயல் எது? அரண், நல்ல செயல், நல்ல செயல்கள் தான். ஆக மனிதனாக பிறந்தவன் செய்ய வேண்டிய செயல்கள் என்றால் நல்ல செயல்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். அடுத்து எவற்றை நீக்க வேண்டும் என்று சொன்னால் உயர்ப்பாலது ஓரும் பழி. அந்த அறத்தை நீங்கி நீ செய்யக்கூடிய செயல்கள், தீய செயல்கள் இருக்கின்றனவே, அவையெல்லாம் உனக்கு தீமையை தரும், பழியைத்தான் அது தரும் என்று சொல்லுகிறார். இந்த ஓரும் என்பதற்கு பொருள் இல்லை, அதற்கு அசைநிலை என்று சொல்லுகிறார்கள். அதாவது அந்த பாடலில் இப்போ இது குறள் வெண்பா என்பதனாலே அந்த குறள் வெண்பாவிலே அந்த குறிப்பாக இயற்சீர்வண்டலை வெண்சீர்வண்டலை மட்டும்தான் வரணும், வேறு எதுவும் வரக்கூடாது. ஆகையினாலே அந்த ஓரும் என்று சொல்லக்கூடியதற்கு பொருள் இல்லை, அது அசைநிலையாக வருகிறது. ஆக செயற்பாலது அரண், உயர்ப்பாலது பழி, அவ்வளவுதான் அந்த பாடலில் உள்ள செயல். ஆக அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற அந்த அதிகாரம் என்ன என்று சொன்னால் அன்புடைமை. அற அறத்துப்பாலில் எட்டாவது அதிகாரம். அடுத்து தொடருவோம்.